மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
CEOA கல்விக் குழுமம் மற்றும் இளங்கோ முத்தமிழ் மன்றம் இணைந்து நடத்திய மகளிர் நாள் விழா மார்ச் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி அளவில் மதுரை கோசாகுளம் CEOA பள்ளியில் அமைந்திருக்கக்கூடிய பாவாணர் அரங்கில் மிக விமர்சையாக நடைபெற்றது. தமிழ்தாய் வாழ்த்துடன் ஆரம்பமான இந்த நிகழ்ச்சி CEOA கல்விக் குழுமம் நிறுவன தலைவர் முனைவர் டாக்டர் அலசை ராசா கிளைமாக்ஸ் அவர்களின் ஆசைகளோடும் CEOA கல்விக் குழுமத்தின் தலைவர் திரு இ சாமி அவர்களின் முன்னிலையிலும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு CEOA பள்ளியின் முதல்வர் திருமதி கு ரே மஞ்சுளா அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். இளங்கோ முத்தமிழ் மன்றத்தின் செயலர் திரு சண்முக ஞானசம்பந்தன் அவர்கள் அறிமுக உரையை வழங்கினார். இளங்கோ முத்தமிழ் மன்றத்தின் ஆலோசகர் திருமதி வா சாவித்ரி பாலசுப்பிரமணியன் அவர்கள் மகளிர் தின உரையை நிகழ்த்தினார். நமது மண்வாசம் பத்திரிகையின் ஆசிரியர், எழுத்தாளர் மற்றும் இன்றைய விருதாளர் திரு ப திருமலை அவர்கள் பெண்ணிற்கு பெருமை சேர்க்கும் விதத்தில் பெண் எனும் பெருமிதம் என்ற நூலை எழுதி வெளியிட்டார். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் மதுரையின் இணை இயக்குனர் முனைவர் ரா பாஸ்கரன் மற்றும் இளங்கோ முத்தமிழ் மன்றத்தின் தலைவர் தமிழ்ச்செம்மல் புலவர் வை சங்கரலிங்கனார் அவர்களும் வாழ்த்துரை வழங்கினார்கள். இடையில் மாணவிகளுக்கு கேள்வி நேரமும் அமைந்தது. கேள்விகளுக்கு சரியான பதில் சொன்ன மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. CEOA பள்ளியின் தமிழாசிரியை திருமதி ஃபெல்ஷியா அவர்கள் நன்றியுரை வழங்கினார். நாட்டு பண்ணுடன் இனிதே நிறைவு பெற்றது இந்த விழா. பெண்ணின் பெருமையை மண்ணில் உயர்த்துங்கள்.
பெருமக்கள் இந்த மண்ணுக்கு கிடைத்திருக்க அரியவர்கள். எது எப்படி என்று நினைக்கின்ற பொழுதெல்லாம் தமிழ்தான் உயரத்துக்கு சென்றிருக்கிறார். தமிழ் தொன்மையான மொழி. அதை மிகச் சிறப்பாக தொல்காப்பியர் வடவேங்கடம் ஆயிழை தமிழ்கூறு நல்லுலகம் வழக்கும் செயலும் ஆயிரும் முதலின் எழுத்தும் சொல்லும் பொருளும் நாடி. அப்ப வடவேங்கடம் தென்குமரி ஒன்னா இருந்துச்சு. வழக்கு சொல் தெரியும் உங்க வழக்கு, இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. அன்று இதை தொல்காப்பியர் அழகாக இலக்கணத்தில் பாயிரமாக சொன்னார்.
கட்டுரை போட்டி ஒன்று நடத்தியும் அதற்கும் இதே மேடையிலே இளங்கோ முத்தமிழ் மன்ற சார்பாக பரிசளிப்பு விழாவை நடத்தி மகிழ்ந்தோம். இந்த விழாவில் இன்றைக்கு நான்கு பேருக்கு நாங்கள் சிறப்பு செய்ய இருக்கிறோம். இன்றைக்கு மகளிர் நாள் விழா, இன்றைக்கு மகளிர் தின விழா. எல்லாரும் இங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகள் அத்தனை பேரும் எதிர்காலத்தில் இந்த மாதிரி ஒரு மகளிர் தின விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்கக்கூடிய அளவுக்கு தகுதி பெற இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், உங்களுக்கு தான் முதல்ல பாராட்டுகள்.
ஒரு சதவீதத்திற்கும் குறைவாக இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு. இன்றைக்கு நூற்றி பதினைந்து ஆண்டுகளில் இந்த அரங்கத்தில் அதிகமாக அமர்ந்திருப்பது பெண்கள் தான் என்கிற பெருமையை நாம் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய பிரம்மாண்டமான வளர்ச்சி.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.